DNG CREATION நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் தினமொரு மூலிகையில் களா செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். களா செடி முற்கள் உள்ள ஒரு குறுஞ்செடி. இது வெண்மையான பூக்களையும் சிவப்பு நிற காய்களையும் கருப்பு பழங்களையும் கொண்டது. பூவும் காயும் புளிப்பு சுவையுடையது. இதிலுள்ள பூ, காய், பழம் இவை அனைத்துமே மருத்துவ குணம் உடையது. இதிலுள்ள காய், பழம் இரண்டுமே பசியை நமக்கு அதிகப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டது. இதனுடைய வேர்ப்பகுதி தாதுக்களின் வெப்பு தணிக்கும் தன்மை கொண்டது. அதுபோக சளியையும் அகற்றும். இதனுடைய காயுடன் இஞ்சி சேர்த்து நம்ம ஊறுகாயாக உணவுல சாப்பிட்டு வந்தோம்னா நமக்கு பசியின்மையும் அதோடவும் இரத்த பித்தம், தனியாத தாகம், அப்புறம் பித்த குமட்டல் இது எல்லாத்தையுமே தீர்த்து வைக்கும். இதனுடைய வேரை நம்ம உலர்த்தி பொடி பொடி செஞ்சு சமன் சர்க்கரை கலந்து தினமும் 3 கிராம் காலை மாலை சாப்பிட்டு வர நமக்கு பார்த்திங்கன்னா பித்தம், சுவையின்மை, தாகம், அதிக வியர்வை இதெல்லாத்தையுமே நமக்கு சரிப்படுத்தி தரும். அதே போல் கலாப்பழத்தை உண்டோம்னா அடுத்த கொஞ்ச நேரத்திலே நமக்கு சாப்பிட்ட உணவு சீக்கிரமாகவே செரிச்சு விடும். இந்த கலாப்பழத்தோடைய பூவை நல்லெண்ணெயில் இட்டு பூ மிதக்கும் வர நம்ம வெயிலில் வைத்திருந்து வடிகட்டி ஒரு ரெண்டொரு துளிகள் நாதோறும் கண்ணில் விட்டு வந்தோம்னா கண்களுள்ள வெண்படலம், கரும்படலம், இரத்தப்படலம், சதைப்படலம் ஆகியவை நமக்கு பலம் பெறும். இது போல் தினம் ஒரு மூலிகை பற்றி தெரிஞ்சுக்க எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.